புதன் வீட்டுல குரு, அந்த புதன் வாகன குரு பாக்குறாரு. அப்ப திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை பாருங்க, ஏழாம் இடத்துல குரு இருக்காருன்னா பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் ஒரு தடங்களை கொடுத்து ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்து வச்சிருப்பார். நீங்க கேட்டுக்குங்க. ஒரு நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி ஒரு விஷயத்த கரெக்டா பர்ஃபெக்டா ரூல்ஸ் பிரகாரம் பண்ணுவாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்ப 5 விதமான யோகம் வரும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அதனால இங்க கெட்டதை தயவு செய்து தூக்கி வீசிடுங்க, நல்லதை மட்டும் உள்ள கொண்டாங்க. இப்ப 3ஆம் இடத்துல இருக்குன்னா ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை போனா அந்த கேஸ்ல ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எப்படி? ஆனா வேலை ஊத்தி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நான் ஓப்பனா சொல்றேன். கடன் பகை நிறைய தடங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப கடன் கிடைக்க போகும்னு சொல்லி காட்டுது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. கால சக்கரத்தின் 11வது ராசியில 5 கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். 4 கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் 3ஆம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டம் இந்த மாசத்துல வர விசேஷம். மற்றபடி பார்த்தா அந்த 12 ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, 5 கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் அந்த தனுசு ராசி. எப்படி? கால சக்கரத்தின் 9வது ராசி தனுசு ராசி. பயங்கரமான ஒரு திறமையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா எதையுமே சரி ஒரு நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணி ஒரு விஷயத்த கரெக்டா பர்ஃபெக்டா ரூல்ஸ் பிரகாரம் பண்ணுவாங்க தனுசு ராசிக்காரங்க. நீங்க எடுத்துங்க, அவசர புத்தி இருக்காது. ஒரு குறிக்கோள் வச்சு நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்கணும். இது தனுசுடைய எப்போதுமே இயற்கையான குணம். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், ஒரு அறிவாற்றலான குணம், திறமையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். இந்த ராசிக்கிட்ட பிடிச்ச விஷயமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவத்துல கண்டிப்பா அவங்க சொந்த ஊர்ல இருப்பாங்க பாருங்க. தனுசு ராசி எடுத்து கேட்டு பாருங்க, பயங்கரமான திறமையான குணம் தனுசு ராசியில் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படி, வரக்கூடிய மாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது கிரகம், அதாவது இந்த நவகிரகம் 9 கிரகமுமே தனுசுக்கு நல்லதா கெட்டதா, தயவு செய்து நீங்க வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் இந்த தை மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு, அதுக்கான பதிவும் இதுல கடைசி முறை வீடியோ பாருங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் Amman Arul TV நிறைய கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சொல்லணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. கிரகம் இப்ப பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசிலேருந்து 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சரியா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு 5 கிரகம் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல. அடுத்து 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. 4ஆம் இடத்துல குருவோடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஸ்ட்ரைட்டா 7ஆம் இடத்துல குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகமும் பாருங்க, கேதுக்குள்ள எல்லா கிரகமும் இந்த மாசத்துல அடங்கி இருக்கும். இது நல்லதா கெட்டதானா கண்டிப்பா நல்லதுதான். இது காலசர்ப்ப யோகம்னு சொல்லுவாங்க. இது உங்க ஜாதகத்துல ராகு கேது எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த யோகமா இல்ல பலவீனமானு கண்டுபிடிச்சிக்க முடியும். உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அதை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்யுது. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரமா தான் வரும். தனுசை பொறுத்தவரை எதுக்கு பார்த்தாலும் கலங்கக்கூடாது. எப்படி எந்த ஒரு துன்பம் வந்தாலும் கலங்கக்கூடாது. இதையுமே நீங்க நல்லதா மட்டும் நினைங்க, கண்டிப்பா நல்லதே உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிப்பீங்க. யாரை ஏமாத்தணும், யாருக்கிட்ட பொய் சொல்லணும் உங்கள்ட்ட அவசியம் கிடையாது. எல்லாமே நேர்மைக்கு தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட். உங்களை எப்படி நேர்மையான தன்மையா கூட உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே நல்லதா வரும். நல்லதா நினைங்க, கண்டிப்பா நல்லது கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா நிச்சயமா வரும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை பாருங்க, 7ஆம் இடத்துல குரு இருக்காருன்னா பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் ஒரு தடங்களை கொடுத்து ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்து வச்சிருப்பார். நீங்க கேட்டுக்குங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை கேளுங்க, வருமான இன்கம் நல்லா இருக்கா, எனக்கு இன்கம் பொருளாதாரம் நல்லா இருக்கான்னு கேட்டு பாருங்க. ஆமா, இல்ல எனக்கு ரொம்ப தடங்களை பார்த்தீங்க, ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுவும் இந்த குரு பகவான் இப்போ ஒரு 2 மாசம் வக்கரமாகி படுத்தி விட்டார் தனுசு ராசியை பொறுத்தவரை. உங்க நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் நிரந்தரமா நல்ல வேலை கிடைச்சா மட்டும் கேட்டு பாருங்க. கண்டிப்பா வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்க மட்டும் பாருங்க. 3 மாசமா 2 மாசம் வீட்டுல இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இதெல்லாம் நீங்க கேட்கணும், கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம், வருமானம், வேலை உத்தியோகத்துல சரி, படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவியா சரி, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையும், அரசியல் பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரும், எப்படி கெட்ட பேரும், இது மாதிரி நிறைய தடங்களை கொடுத்தது யாருன்னா கண்டிப்பா இது தனுசு ராசியா இருக்கும். காசு பணம் கொடுக்க வாங்கல மாட்டிக்கிட்டு கண்டிப்பா ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாங்க. பல்லு வலி நிறைய இருக்கு. எப்படி பல்லு வலி, அடுத்து வயிறு சம்பந்தப்பட்ட வலி, இது மாதிரி ஒரு தொந்தரவுகள், உடல் உபாதையில இந்த புதனுடைய வீட்டுல இருந்தா இது நரம்போ தோலோ ஸ்கின்னோ இந்த சுவாச இந்த காது மூக்கு தொண்டனா இருக்கு பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவுகள், இது மாதிரி அமைப்பு பாக்குறது. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு கஷ்டத்தை பாக்குறது, தாய் தந்தை யாராச்சும் ஒருத்தருக்கு உடல் உபாதையை பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். எப்படி இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை கண்டிப்பா இது ஒரு 2 மாசமா கண்டிப்பா இழுபறியா ரொம்ப கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசிக்காரன். இப்ப எல்லாமே யோகமா வருது. என்ன காரணம் தெரியுமா? குரு எல்லா கிரகத்தையும் பாக்குறது வேலை முடிஞ்சு. நான் ஏன் யோகம்னு சொல்றேன்னா இதான் விஷயம், வேற ஒண்ணும் எதையும் நான் வச்சு சொல்லவே கிடையாது. 5 கிரகத்தை குரு பாக்குறாரு. எப்படி 5 கிரகத்தை குரு பாக்குறாரு? அப்ப 5 விதமான யோகம் வரும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அதனால இங்க கெட்டதை தயவு செய்து தூக்கி வீசிருங்க, நல்லதை மட்டும் உள்ள கொண்டாங்க. இப்ப 3ஆம் இடத்துல இருக்குன்னா ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை போனா அந்த கேஸ்ல ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். எப்படி குரு பாக்குறதுனால ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை நீங்க ஜெயிக்க போறீங்க, உங்களுடைய முயற்சி வெற்றி ஆக போகுது. அது எந்த கேஸா இருக்கட்டும், இடமா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், ஏதோ ஒரு தொழில ஒரு வழக்கா இருக்கலாம், எந்த ஒரு வழக்குலையும் இப்ப நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம்னா இந்த மாசம் மாசி மாசம் மட்டும் நீங்க மூவ் பண்ணிப்பாங்க, ஜெயிப்பீங்க. ஏன் 9ஆம் இடத்தை எல்லா கிரகமும் பாக்குது, அதனால நீங்க ஜெயிப்புன்னு சொல்றேன். யாரு பாக்குறா? சூரியன், சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், எல்லா கிரகமும் பாக்குது. 9ஆம் இடங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் பாங்க. அப்ப ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, கேஸ் பிரச்சனை போட்டு அந்த கேஸ்ல ஜெயிக்கக்கூடிய திருமணங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். புதன் வீட்டுல குரு, அந்த புதன் வாகன குரு பாக்குறாரு. அப்ப திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப மூவ் பண்ணுங்க குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்தவங்க எதுவுமே வராது. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, வெளிநாட்டை வேலை பார்க்குற ஒரு 10 கம்பெனி நீங்க அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருப்பீங்க. இப்ப கொடுப்பாங்க பாருங்க வேலை உயர்த்ததுல பதவியான உயர்வான வேலை தனுசு ராசிக்கு வரும் பாருங்க. இப்ப நீங்க எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியத்துல ஒரு பயங்கரமான லெவலுக்கு நீங்க போக போறீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்றது மாசி மாசம் 17க்குள்ள, இல்லைன்னா 17 தாண்டி நீங்க போவீங்க. ஒண்ணு வீடு கட்டணுங்க, இல்ல இடம் வாங்கணுங்க, இல்ல வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க. வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் தேடி வருங்க. மெயினா சொந்த குடியுரிமை நிறைய பேருக்கு இங்க கிடைக்குங்க. எனக்கு பிஆர் தள்ளி தள்ளி போகுதுன்னா இப்ப பிஆர் வாங்குவீங்க. விசா பிரச்சனை எனக்கு இருக்குன்னா அந்த விசா பிரச்சனை சரியாகும். ஆனா வேலை உத்தியத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நான் ஓப்பனா சொல்றேன். கடன் பகை நிறைய தடங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப கடன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது, லாப வருமானம் வரப்போகுதுன்னு காட்டுது. இப்ப நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் நீங்க வாங்கலன்னா திருப்பி கேளுங்க, கண்டிப்பா வாங்குவீங்க தனுசு ராசியை பொறுத்தவரை.
ஏன்னா அதுக்கான கிரகம் நல்லா இருக்கு, அதனால சொல்றேன். உங்க ஜாதகத்துல நீங்க என்னவா பார்க்கணும், தயவு செய்து எல்லாரும் சொல்றேன், இந்த மாசி மாசம் மட்டும் உங்க ஜாதகத்தை எல்லாருமே எடுத்து செக் பண்ணிருக்கேன். உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் திசை என்னது, எந்த கிரகம் புத்தியை பார்க்கணும் கண்டிப்பா பாத்துக்குங்க, அதான் நல்லது. ஏன்னா எல்லா கிரகம் நல்லா இருக்கும்போது கண்டிப்பா நல்லது நடக்கணும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல தசாபதி மாறி இருந்தா இங்க நல்லது நடக்காது. அதனால கண்டிப்பா எல்லாருமே ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த பேங்க் லோன் லோன் கட்டி சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகங்கள் அடிக்க போகுது. எப்படி வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்குமே லாட்ரி எடுக்கணும்னு ஆசை இருந்தா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க, ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியை அவர் பாக்குறாரு. யாரு? குரு பாக்குறாரு. கண்டிப்பா அடிக்கும். சுக்கிர பகவானை குரு பாக்குறாரு. இப்ப பெருங்கொண்ட பணம் வரப்போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்க சொல்றேன். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்க போகுது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்க போகுது, ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்க நல்லா இருக்க போகுது, வட்டி தொழில் பண்றவங்க நல்லா இருக்க போகுது, நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்க போகுது, இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்க போகுது. எந்த துறையும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க. கண்டிப்பா உங்க அப்பா வேலை உங்களுக்கு சாதகமா வரலாம், இல்ல அம்மா வேலை உங்க அப்பா சாதகமா வரலாம். ஏதோ அரசாங்க வேலையில ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அரசியல் அரசாங்கம் பெரிய லெவலுக்கு போறீங்க. அதே மாதிரி தனியார் நிறுவனத்துக்கு எக்ஸாம் எழுதுறதுன்னு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. என்னை பொறுத்தவரை இது தனுசு ராசிக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. எல்லா கிரகத்தையும் குரு பார்க்கிறாரு, நல்ல கோடி நன்மைகள் அள்ளி கொடுக்க போறாரு. இதை யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில இருக்கு. உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா அதுக்கான பரிகாரத்தை மூவ் பண்ணி இப்ப அடிச்சா நெத்தி அடியா நீ ஜெயிக்கலாம் வாழ்க்கையில பாத்துக்க. ஏன்னா எல்லாமே எல்லா தடங்களையும் நீங்க உடைக்கக்கூடிய நேரமா இருக்குது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. நட்சத்திர பலன் பார்க்கும்போது மூல நட்சத்திர பலன் பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எந்த வேலையும் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. எந்த வேலை பார்த்தாலும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும் மூல நட்சத்திர பலன். எப்படி நல்ல அறிவான குணமும் டேலண்டான குணமும் தெளிவான குணமும் இந்த மூல நட்சத்திர பலன் கண்டிப்பா இருக்கும் இருக்கும் இருக்கும். இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது பாருங்க. இந்த மூல நட்சத்திரம் அனைவருக்கும் சரி சரியாந்திர யோகமா வருது பாருங்க. எடுத்த காரியம் வெற்றி. இப்படி எடுத்த காரியம் வெற்றி. எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பதவி உயர்வு தேடி வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து ஏதோ விஷயம் வாங்க போறீங்க. இதுன்னு கண்டிப்பா பாத்துங்க. மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த துறை வேலை பார்த்தாலும் சரி. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டது, ஏன்னா இந்த மூல நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் நிறைய தடங்களை பார்த்தது ஏன்னா இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க தான். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமேதான் நல்ல யோகமே வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை அடைப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா. இன்கம் வருமானம் சூப்பரா இருக்குன்னு பாத்துங்க. ஆனா சுப செலவு பண்ண போறீங்க பாத்துங்க. அடுத்து பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க எப்போதுமே வேலை வேலை வேலை, வருமானம், தொழில், உத்தியோகம் இதை பத்தி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப தடங்களை ரொம்ப சதிச்சிட்டீங்க வாழ்க்கையில். வருமானமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ எதுவுமே சரியா அமையல. ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாரா அந்த பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க தான்.
நண்பர்கள் எதிரியா மாறிட்டாங்க, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பாருங்க, எடுத்து பாருங்க. திருமண வாழ்க்கை தாமதமாகுது, திருமணம் தள்ளி தள்ளி போறது, கணவன்களில் ஒரு பிரச்சனை, நண்பர் கூட்டாளியில் ஒரு பிரச்சனை, மன வருத்தம், இது எல்லாமே இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புராணத்தை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம், கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். எப்படி கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இந்த துறையெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடியவர்கள், இந்த கடை கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் அந்த புராணத்தை சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்து உத்திராடத்தினத்துல பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எப்படி பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய எல்லாமே பாருங்க இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். இனிமே எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வருது. யாரு? உத்திராடத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. இது மாதிரி நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடங்களை பார்த்தது யாருன்னா உத்திராடம், உத்திராடம், உத்திராடம் மட்டும்தான். இனிமேதான் நல்ல ஒரு மாற்றமே வருது. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கலை ஃபீல்டு, மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து உத்திராடத்தை படலாம். இனிமேதான் நல்லா நிறைய நெருங்கி வருது. ஏன்னா உங்க ராசியை பார்க்குது எல்லா கிரகம், அது எல்லாமே எல்லாம் 5 கிரகத்தை எல்லா கிரகமும் பார்க்கறனால சூரியனை பார்க்கலாம். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போறீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.
லாப வருமானம் வரப்போகுதுன்னு காட்டுது. இப்ப நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் நீங்க வாங்கலன்னா திருப்பி கேளுங்க, கண்டிப்பா வாங்குவீங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா அதுக்கான கிரகம் நல்லா இருக்கு, அதனால சொல்றேன். உங்க ஜாதகத்துல நீங்க என்னவா பார்க்கணும், தயவு செய்து எல்லாரும் சொல்றேன், இந்த மாசி மாசம் மட்டும் உங்க ஜாதகத்தை எல்லாருமே எடுத்து செக் பண்ணிருக்கேன். உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் திசை என்னது, எந்த கிரகம் புத்தியை பார்க்கறது கண்டிப்பா பாத்துக்குங்க, அதான் நல்லது. ஏன்னா எல்லா கிரகம் நல்லா இருக்கும்போது கண்டிப்பா நல்லது நடக்கணும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல தசாபதி மாறி இருந்தா இங்க நல்லது நடக்காது. அதனால கண்டிப்பா எல்லாருமே ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த பேங்க்ல லோன் லோன் சேங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகங்கள் அடிக்க போகுது. எப்படி வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்குமே லாட்ரி எடுக்கணும்னு ஆசை இருந்தா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். கண்டிப்பா அதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க, ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியை அவர் பாக்குறாரு. யாரு? குரு பாக்குறாரு. கண்டிப்பா அடிக்கும். சுக்கிர பகவானை குரு பாக்குறாரு. இப்ப பெருங்கொண்ட பணம் வரப்போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்க சொல்றேன். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்க போகுது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்க போகுது, ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்க நல்லா இருக்க போகுது, வட்டி தொழில் பண்றவங்க நல்லா இருக்க போகுது, நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்க போகுது, இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்க போகுது. எந்த துறையும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க. கண்டிப்பா உங்க அப்பா வேலை உங்களுக்கு சாதகமா வரலாம், இல்ல அம்மா வேலை உங்க அப்பா சாதகமா வரலாம். ஏதோ அரசாங்க வேலையில ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அரசியல் அரசாங்கம் பெரிய லெவலுக்கு போறீங்க. அதே மாதிரி தனியார் நிறுவனத்துக்கு எக்ஸாம் எழுதணும்னு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. என்னை பொறுத்தவரை இது தனுசு ராசிக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. எல்லா கிரகத்தையும் குரு பார்க்கிறாரு, அதனால கோடி நன்மைகள் அள்ளி கொடுக்க போறாரு. இதை யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில இருக்கு. உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா அதுக்கான பரிகாரத்தை மூவ் பண்ணி இப்ப அடிச்சா நெத்தி அடியா நீ ஜெயிக்கலாம் வாழ்க்கையில பாத்துக்க. ஏன்னா எல்லாமே எல்லா தடங்களையும் நீங்க உடைக்கக்கூடிய நேரமா இருக்குது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. நட்சத்திர பலன் பார்க்கும்போது மூல நட்சத்திர பலன் பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எந்த வேலையும் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. எந்த வேலை பார்த்தாலும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும் மூல நட்சத்திர பலன். எப்படி நல்ல அறிவான குணமும் டேலண்டான குணமும் தெளிவான குணமும் இந்த மூல நட்சத்திர பலன் கண்டிப்பா இருக்கும் இருக்கும் இருக்கும். இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது பாருங்க. இந்த மூல நட்சத்திரம் அனைவருக்கும் சரி சரியாந்திர யோகமா வருது பாருங்க. எடுத்த காரியம் வெற்றி. இப்படி எடுத்த காரியம் வெற்றி. எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பதவி உயர்வு தேடி வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து, ஏதோ விஷயம் வாங்க போறீங்க. இதுன்னு கண்டிப்பா பாத்துங்க. மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த துறை வேலை பார்த்தாலும் சரி. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டது. ஏன்னா அந்த மூல நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் நிறைய தடங்களை பார்த்தது. ஏன்னா இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க தான். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமேதான் நல்ல யோகமே வருது.
படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை அடைப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா. இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. ஆனா சுப செலவு பண்ண போறீங்க பாத்துங்க. அடுத்து பூராட பிறந்தவங்க எப்போதுமே வேலை வேலை வேலை, வருமானம், தொழில், உத்தியோகம் இதை பத்தி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனா ரொம்ப தடங்களை ரொம்ப சதிச்சிட்டீங்க வாழ்க்கையில். வருமானமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ எதுவுமே சரியா அமையல. ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாரா அந்த பூராட பிறந்தவங்க தான். நண்பர்கள் எதிரியா மாறிட்டாங்க, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பாருங்க, எடுத்து பாருங்க. திருமண வாழ்க்கை தாமதமாகுது, திருமணம் தள்ளி தள்ளி போறது, கணவன் ஒரு பிரச்சனை, நண்பர் கூட்டாளி ஒரு பிரச்சனை, மன வருத்தம், இது எல்லாமே இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புராணத்தை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம், கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். எப்படி கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இந்த துறையெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடியவர்கள், இந்த கடை கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் அந்த புராணத்தை சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து உத்திராடத்தினத்துல பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எப்படி பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய எல்லாமே பாருங்க இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். இனிமே எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வருது. யாரு? உத்திராடத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரப்போது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. இது மாதிரி நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடங்களை பார்த்தது யாருன்னா உத்திராடம், உத்திராடம், உத்திராடம் மட்டும்தான். இனிமேதான் நல்ல ஒரு மாற்றமே வருது. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கலை ஃபீல்டு, மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து உத்திராடத்தை பிறந்தவங்க இனிமேதான் நல்லா நிறைய நெருங்கி வருது. ஏன்னா உங்க ராசியை பார்க்குது எல்லா கிரகம், அது எல்லாமே எல்லா 5 கிரகத்தை எல்லா கிரகமும் பார்க்கறனால சூரியனை பார்க்கலாம். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போறீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.